அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்கள்லாம் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நாளையிலிருந்து ஒன்பது நாட்களுக்கு நவராத்திரி தொடங்க இருக்கு. இந்த ஒன்பது நாட்கள்லையும் நம்ம சில அகத்தாய்வு பயிற்சிகளை பண்ணலாம். பகவத்கீதை சீரீஸில் முதல் ஸ்லோகத்திலே நம்ம பார்த்துருப்போம், ஒவ்வொரு நாள் இரவும் தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நமக்குள்ள பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே என்ன நடந்தது அப்படிங்கிறத அகத்தாய்வு செய்யறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு,
அதே மாதிரி லா ஆஃப் ஒன் சீரீஸும் நம்ம பார்த்துருப்போம். ரா நிறைய இடத்துல ஒவ்வொரு நாள் இரவும் அகத்தாய்வு செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. எல்எல் ரிசர்ச் முதல்வர் ஜிம் மெக்கார்த்தி கூட நம்ம பேசினப்பையும் ஆடியன்ஸ்க்காக இறுதியாக என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னது, ஒவ்வொரு தருணத்திலையும் அன்பை தேர்ந்தெடுங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இரவும் மறக்காம இந்த அகத்தாய்வு செய்யுங்க, அதான் அந்த பேலன்சிங் ஆக்ட் அப்படின்னு திரும்ப திரும்ப நிறைய இடத்துல அகத்தாய்வு செய்யறது வலியுறுத்தப்பட்டிருக்கு.
இது வரைக்கும் நம்ம பகவத்கீதா வீடியோஸில் நமக்குள்ள இந்த ஈகோ, அகங்காரத்தினால உருவாக்கக்கூடிய தன்மைகளை பற்றி நிறைய பார்த்து வந்திருக்கோம். வரப்போகிற இந்த ஒன்பது நாட்களில் இது வரைக்கும் நம்ம ஒரு தியரியாக பார்த்த இந்த அகங்காரத்தோட தன்மைகளை ப்ராக்டிக்கலாக நம்மளோட தினசரி வாழ்க்கையில் அகங்காரத்தை எப்படி நம்ம கையும் களவுமாக பிடிச்சி நீக்கிறது அப்படிங்கிறத உதாரணங்களோட பார்க்கலாம். இதனால் நமக்குள்ள என்ன மாற்றங்கள் நடக்கும், எங்கே நடக்கும், எப்படி நடக்கும், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான அடிப்படை தகவல், ஃபண்டமெண்டல் இன்ஃபர்மேஷனை மட்டும் இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த தகவல்களை நம்ம எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞானாலயம் வெளியிட்ட ஆகம வேதம் மற்றும் கலியுக காவியம் அப்படிங்கிற நூல்கள்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆகம வேதம் இருநூறு பக்கங்களை கொண்ட நூல், கலியுக காவியம் எழுநூறு பக்கங்களை கொண்ட புத்தகம். இதில் நிறைய ஆழமான, நுணுக்கமான, சூக்ஷ்மமான கருத்துக்கள்லாம் இருக்குது. இதிலிருந்து ஒரு சில அடிப்படை தகவல் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஆழமாக விரிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல்களை வாங்கி நீங்கள் படிக்கலாம். நூல்கள் வாங்கிறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
இப்போதைக்கு கையில் புத்தகம் இல்லாதவங்க மேலும் சில தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஞானாலயத்தோட யூடியூப் சேனல்ல இருந்து சில வீடியோஸோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன்.
பொதுவாக ஹிந்து மதத்தில் நம்ம பண்ணக்கூடிய வழிபாடுகள், சடங்குகள் இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற உள் அர்த்தம் நமக்கு தெரியறதில்ல இல்லையா? ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி இருக்க அந்த சிலை தான் கடவுள் அப்படிங்கிற அதீத நம்பிக்கையோடு நம்ம வழிபடும் போது அதுக்கான ஒரு எஃபெக்ட், ஒரு பலன் கண்டிப்பாக இருக்குது. நம்ம நிறைய பேர் உணர்ந்திருப்போம். ஆகம வேதம் அப்படிங்கிற நூலில் ஒரு முக்கிய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வெளியில என்ன பண்றோமோ அதே தான் நம்ம உள்ளேயும் நடக்குது அப்படிங்கிறது. எப்படி இப்போ நம்ம வந்து அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை நம்ம பொதுவாக எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம சூரிய மண்டலத்துல நடுவுல சூரியன் இருக்காரு, சூரியனை சுற்றி கோள்கள், பிளானட்ஸ் சுத்தி வர மாதிரி இது அண்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு மாதிரியே அண்டத்துல இருக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு உள்ள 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 போய் நம்ம உள்ள நுணுக்கமா கடைசி வரைக்கும் போய் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஜூம் இன் பண்ணி உள்ள பார்த்துட்டே இருந்தோம்னா எல்லாமே இறுதியில அணுக்களாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்த அணுக்களிலுமே கூட நடுவுல நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்றோம். அதை சுற்றிலும் எலக்ட்ரான்ஸ் சுத்தி வருது, சூரிய மண்டலத்தில் நடக்கிற மாதிரியே. இது ஒரு சின்ன உதாரணம். இதே மாதிரி தான் அண்டத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஏதோ ஒரு விதத்துல பிண்டத்திலையும் நடக்குது அப்படின்னு ஞானியர்கள் சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஆகம வேதத்துல சொல்றாங்க, வெளியில என்ன நடக்குதோ அதே தான் உள்ளேயும் நடக்குது அப்படிங்கிறது. வெளியில நடக்கிறத அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நொடியும் செய்யக்கூடிய செயல்கள் இல்லை நம்ம வார்த்தைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப உள்ள அப்படின்னு குறிப்பிடுறது என்னவா இருக்கும்? இதை பத்தின அற்புதமான விளக்கம் தான் கலியுக காவியம் அப்படிங்கிற நூல்ல இருக்கு. நம்ம சேனல்ல ஒரு வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல ஆடியன்ஸ் ஒருத்தவங்க இந்த புக்கை வாசிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட அந்த சின்ன கமெண்ட் எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு இந்த புத்தகங்களை வாசிக்கிறதுனாலையும் அன்பாலயத்தோட பயிற்சிகளை ஃபாலோ பண்றதுனாலையும் பல மாற்றங்கள் வேகமா நடந்துகிட்டே இருக்கு. இந்த புக்கை வாசிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ண நம்மளோட சேனல் நண்பருக்கு எங்க எல்லாரோட சார்பிலையும் பெரிய பெரிய நன்றிகள். சரி, உள்ள என்ன நடக்குது அதுக்கு திரும்பி வருவோம். உள்ள அப்படின்னு சொல்லக்கூடியது உள் மூளை, மிட் பிரெயின். நம்ம பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம், இந்த உள் மூளையில பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிற பகுதி ஆன்மீகத்துல ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. இறைவன் நமக்குள்ள இருக்காரு, உன்னை கடந்து உள்ளே செல் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றது எல்லாமே இந்த பீனியல் கிளாண்ட் பகுதியில ஒளியா இறைவன் இருக்காரு, நம்ம தேடி போக வேண்டியது அந்த இறை ஒளி அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து வர இந்த ஒன்பது நாட்களுக்காக நமக்கு தெரிய வேண்டிய ஒரு ரொம்ப சின்ன தகவலை மட்டும் நம்ம பார்க்க போறோம். மூளையில பிட்யூட்ரி கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு பகுதியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கண்கள்ல பின்புறத்துல இருந்து தொடங்கக்கூடிய நரம்புகள் இரண்டு பக்கத்துல இருந்து வந்து மூளையில ஒரு பகுதியில சந்திக்குது. அந்த பகுதிக்கு ஜஸ்ட் கீழே இருக்கக்கூடிய சுரபி தான் பிட்யூட்ரி கிளாண்ட். ஆனா பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஆழமா உள்ள இருக்கக்கூடிய ஒரு சுரபி. இந்த இரண்டு சுரபிகள் பீனியல் கிளாண்ட் மற்றும் பிட்யூட்ரி கிளாண்ட் இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில சில நரம்பணுக்கள் நியூரான்ஸ் ஸ்பைரல் வடிவு கொண்ட ஒரு அமைப்புக்குள்ள அமைந்திருக்கு. இதுக்குள்ள பத்து வட்டங்கள் அடக்கமாயிருக்கு. இதுல வெளியிலிருந்து முதல் மூன்று வட்ட அணுக்கள் கலியுக அணுக்களாகவும், நடுவுல இருக்கக்கூடிய மூன்று வட்ட அணுக்கள் துவாபர யுக அணுக்களாகவும், அதையும் தாண்டி உள்ள இருக்கக்கூடிய அடுத்த மூன்று வட்ட அணுக்கள் திரேதா யுக அணுக்களாகவும், அதுக்கு அடுத்தபடியான ஒரு வட்டம் சத்திய யுக அணுக்களாகவும், அதுக்கும் உள்ளதான் நம்மளோட உயிர் மற்றும் ஆத்மா ஒளிர்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைக்கு நமக்கு தேவையான தகவல் வெளியிலிருந்து இருக்கக்கூடிய முதல் மூன்று வட்டங்கள் கலியுக வட்டங்கள்.
நமக்குள்ள உள் மூலையிலே அந்த ஒளி இருக்கு அப்படின்னா நம்மளால ஏன் அதை பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்கு திரைகள் இருக்கு, அதுதான் காரணம் அப்படின்றதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி திரைகள் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த முதல் மூன்று வட்ட அணுக்களான கலியுக வட்ட அணுக்கள். அதுலயும் முதல் வட்டத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் இந்த மூன்று திரைகள்ல மாயையை குறிக்குது. இரண்டாவது வட்ட அணுக்கள் கர்மம் அப்படிங்கிற ஒரு திரையை குறிக்குது. மூன்றாவது வட்ட அணுக்கள் ஆணவ திரையை குறிக்குது. வட்ட அணுக்கள் இந்த திரையை குறிக்குது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமா பார்த்துடலாம். ஒரு உதாரணம், புதுசா ஒரு ஐபோன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை வாங்கணும்னு ஒரு ஆசை வருது. அப்ப அந்த ஆசை நம்ம உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா, அது எங்க இருக்கும், எங்க போய் பதியும் அப்படின்னா இந்த முதல் வட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு அணு, ஒரு ஆட்டம்குள்ள போய் அது பதிவா பதியும். இப்படி சின்னதா ஒரு அணுக்குள்ள தோன்றின அந்த பதிவு நமக்குள்ள ஆசை எந்த அளவுக்கு ஆழமாகுதோ அந்த அளவுக்கு இன்னும் பக்கத்துல இருக்கிற அணுக்கள் எல்லாத்தையுமே இழுத்து பல அணுக்களுக்குள்ள இந்த பதிவு பதிஞ்சிரும். ஏன் முதல் வட்ட அணுக்கள் அப்படின்னா இது வந்து ஒரு மாயை. நம்ம ஆன்மா இந்த பூமிக்கு ஏன் உருவம் எடுத்து தோன்றிருக்கு அப்படின்னா இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனா அந்த குறிக்கோள்ல இருந்து நம்மளை திசை திருப்பி நம்ம புற வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே மாயை. இந்த மாயை பற்று இதெல்லாம் பத்தி நம்ம விரிவா பகவத்கீதை போஸ்ட்ல பார்த்திருப்போம். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஆசை, பற்று இதெல்லாம் அந்த முதல் வட்டத்துல போய் அணுக்களாக பதிஞ்சிருக்கும். அதே மாதிரி இரண்டாவது வட்ட அணுக்கள்ல நம்மளோட கர்மா, கர்மங்கள் போய் பதியுது. அதே மாதிரி மூன்றாவது வட்டத்துல இருக்கக்கூடிய அணுக்கள்ல நம்மளோட ஆணவம், அகங்காரம், அகந்தை இந்த மாதிரி பதிவுகள் போய் பதியுது. அதே மாதிரி மூன்றாவது வட்டத்திலேயே அன்பு, பணிவு, பண்பு அப்படிங்கிற நல்ல குணங்களும் சில அணுக்களுக்குள்ள பதிஞ்சிருக்கும். இரண்டாவது வட்டத்துல நம்மளோட நல்ல கர்மா, நல்வினைகளும் பதிவா பதிஞ்சிருக்கும். அதே மாதிரி முதல் வட்டத்திலையும் நல்ல அணுக்கள் இருக்கும். குறிப்பா நம்ம உடலுக்கு ஒரு நோய் வந்தா அதை எப்படி குணப்படுத்தணும் அப்படிங்கிற அறிவும் ஆற்றலும் உடைய அணுக்களும் முதல் வட்டத்துல இருக்கும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுக்கு இந்த மாயை, கர்மம் மற்றும் ஆணவ திரைகள் இருக்கு அப்படின்னா இந்த முதல் மூன்று வட்டத்துல மட்டுமே கோடான கோடி அணுக்கள் இருக்கும். நம்ம புறத்துல பண்ணக்கூடிய எல்லா விதமான ஆன்மீக பயிற்சிகள், தியானம், இல்லை சாமி கும்பிடுறது, நம்மளோட நம்பிக்கைகள், மற்ற எல்லா பயிற்சிகளும் உள்ள என்ன பண்ணுது, அகத்துல என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உள் மூளைக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த வட்ட அணுக்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வருது. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய கோவம் வரும், இப்பெல்லாம் எனக்கு கோவமே வர்றதில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா இந்த மூணு வருஷத்துல கோவத்தை உருவாக்கக்கூடிய அந்த பதிவுகள் இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம் அதோட ஆற்றல் பிரிக்கப்பட்டு உறங்க வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு அர்த்தம். அணுக்கள்ல ஆற்றல் பிரிக்கப்படுறது, உறங்க வைக்கிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கலியுக காவியம் புத்தகத்தை படிச்சோம்னா விரிவா புரியும். இப்போதைக்கு இந்த மாதிரி கோபம் அப்படிங்கிற ஒரு குணம் உடைய அந்த பதிவுகளை இருக்கக்கூடிய அணுக்கள் செயல் எழுந்து உறங்க வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு பொருள் மேல ஒரு ஆசை, முந்தைய காலத்துல இருந்திருக்கலாம், ஆனா இப்ப அந்த ஆசை இல்லை, குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்குரிய அணுக்கள் உறங்கிடுச்சு. இப்படியே ஒவ்வொரு வட்டத்துல இருக்கக்கூடிய பதவிகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும்போது நம்ம ஆன்மீக வளர்ச்சியில இன்னும் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கோம். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு எண்ணங்கள் உருவாகிறதுக்கே இந்த பதவிகள் இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் ஆக்டிவா இருக்கிறது தான் காரணம். ஸோ நமக்குள்ள எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா இந்த வட்ட அணுக்கள்ல அணுக்களும் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து உறங்கிட்டே வருது அப்படின்னு அர்த்தம். சரி, இதுக்கும் இந்த ஒன்பது நாள் நவராத்திரி விழாவுக்கும் என்ன சம்பந்தம்? முதல் மூன்று நாள் நம்ம துர்கையை வழிபடும் போது கலியுக வட்டங்கள்ல மூன்றாவது வட்டத்தில் உள்ள ஆணவ அணுக்கள் அழிக்கப்படுது. அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியை கும்பிடுறப்போ கர்ம வினைகள் தீர்க்கப்படுது. கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியை வழிபடும் போது மாயை, ஆசை, பற்று இந்த மாதிரி பதவிகளுடைய அணுக்கள் அழிக்கப்படுது. அப்போ வெளியில நம்ம இந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஆகம வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா, அதற்கு நிகரான உள்ள என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிற விவரத்தை, அந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்காம வெளியில நம்ம பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகளுக்கு பெரிதளவுல பயன் இல்லை. ஆனா இந்த வழிபாட்டை நான் ஏன் இன்னைக்கு பண்றேன், இந்த மூன்று நாட்கள்ல துர்கை அப்படிங்கிற சக்தி என்னோட உள் மூலையில இருக்கக்கூடிய ஆணவ அணுக்கள் மீது அதோட தாக்கத்தை செலுத்த போகுது அப்படின்னு உணர்ந்து நம்ம வழிபடும் போது அதோட பலன் கூடுது. இப்படி வெளியில நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு உதாரணம் மட்டும்தான் இந்த வழிபாடு. முதலே பார்த்த மாதிரி நம்மளோட செயல்கள், நம்மளோட வார்த்தைகள், நம்மளோட எண்ணங்கள் இந்த ஒன்பது நாட்கள் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நம்ம பண்ணக்கூடிய இந்த வெளி செயல்களுக்கு உள்ள சில மாற்றங்கள் நடக்குது. ரொம்ப அழகான உதாரணம் கலியுக காவியத்துல கொடுத்திருக்காங்க. நம்ம வெளி வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்களோட ஒன்றாக இணைஞ்சி, அதாவது கோஆர்டினேட்டடா நம்ம இயக்கங்களை செய்யும் போது உள் மூலையில இருக்கக்கூடிய அணுக்களும் ஒன்றோடு ஒன்று ஒத்துமையா அதோட இயக்கங்களை செய்யுமா. அதே மாதிரி மற்றொரு மிக முக்கியமான வெளி நிகழ்வு அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். எந்த மாதிரியான எண்ணத்துக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கிறோம், நம்மளோட ஒவ்வொரு எண்ண அழுத்தமும் அதற்கு நிகரான அணுக்கள் மீது அதோட தாக்கத்தை செலுத்துறதுனால இந்த எண்ணங்களால் அந்த அணுக்கள் இயக்க வைக்கப்படுது, இல்லைன்னா உறங்க வைக்கப்படுது. இதே மாதிரி தான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், மற்ற எல்லா செயல்கள், குறிப்பாக நம்மளோட பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கியமானது இங்கே.
ஸோ வெளியில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், வழிபாடுகள் மற்றும் நம்ம உள் மூளைக்குள்ளே நடக்கக்கூடிய விஞ்ஞானபூர்வமான மாற்றங்கள் மற்றும் நம்ம உணரக்கூடிய மெய்ஞான சத்தியங்கள், இந்த மூன்றும் ஒரே புள்ளியில தான் வந்து இணையுது அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த ஒவ்வொரு புத்தமும் நமக்கு விளக்கங்களை கொடுக்குது.
ஸோ இந்த ஒன்பது நாட்களில் நம்ம பண்ணக்கூடியது வெளியில நீங்க தெய்வங்களை வழிபடுறதும் வழிபடாம இருக்கிறதும் உங்களோட சொந்த விருப்பம். வழிபடுறது அப்படிங்கிறது நீங்க மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை நினைச்சிட்டு அந்த தெய்வத்தோட துணையும் அருளும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு மனசார கேட்டாலே போதும், அதுதான் வழிபடுறது. மற்றபடி இந்த ஒன்பது நாள்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாயை, கர்மம் மற்றும் ஆணவ எண்ணங்கள் நமக்கு தெரியாமலே ஒளிஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம ஒரு நிமிஷம் நினைவுபடுத்தி பார்த்து இந்த குணம் நமக்குள்ள இருக்கா, இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு எந்த இன்டென்சிட்டியோட இருக்கு, இந்த எண்ணம் நமக்கு தேவையற்றது அப்படிங்கிறத நம்ம ஆழமா உணர்ந்து தான் இந்த அகத்தாய்வோட நோக்கம். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் சரியா தவறா அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்றது கிடையாது அகத்தாய்வு. பகவத்கீதையில நம்ம பார்த்த மாதிரி இந்த எண்ணம் இல்லை இந்த தன்மை இல்லை இந்த குணம் அகங்காரத்தோட ராஜ்யத்திலிருந்து வருதா இல்லைன்னா ஆன்மாவோட ராஜ்யத்திலிருந்து வருதா அப்படிங்கிறத நம்ம ஆழமா உணர்ந்தாலே போதும், எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நமக்கு புரியும். சரி, அது புரிஞ்சதுக்கு அப்புறமா அதை வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு அதாவது என்னோட ஆன்மாவுக்கு தேவையில்லாத இந்த எண்ணம் என்னை விட்டு அகலணும் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம மனசார நினச்சிக்கணும்.
நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அஞ்ஞான திரைகள் எல்லாம் விலகி இப்பவும் நமக்குள்ள ஒளிர்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒளி இன்னும் மிகுதியாக ஒளிரணும். அதை நம்ம கண்கூடி பார்த்து நம்ம எல்லாரும் அந்த இறைவன் அடி போய் சேரணும் அப்படின்னு எல்லாரும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கலாம்.
நாளையிலிருந்து தொடர்ந்து பேசலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.